ஜெனி, ஜெனி எழும்புமா, மணி 5 ஆயிட்டது பாரு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு சீக்கிரமா போகணும். 8 மணிக்கு இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிரும். பாப்பா நீனும் எழும்புமா, ரெண்டு பேரும் சேர்ந்து எழும்புங்க.
எழும்பிட்டோமா ரெண்டு பேரும்?
இன்னைக்கு கூலர் அதிகமா இருக்குல்ல, அதனால அம்மா ரெண்டு பேருக்கு குளிக்கிறதுக்கு வெந்நி போட்டுட்டு இருக்கேன். வெந்நி போட்டுட்டு காஃபி போட்டுட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் போய் பிரஷ் பண்ணிட்டு குளிச்சிட்டு வாங்க.
சரிம்மா, குளிச்சிட்டு பிரஷ் பண்ணிட்டு வரோம்.
ஜெனி, பாப்பா ரெண்டு பேரும் குளிச்சிட்டீங்களாமா? வாங்க காஃபி குடிக்கிறதுக்கு வாங்க.
வந்துட்டோமா ரெண்டு பேரும்?
சரி, இன்னைக்கு ஃபாஸ்டிங்லாமா, அதனால சாப்பிட வேண்டாம். நம்ம 3 பேரும் காஃபி மட்டும் குடிச்சிட்டு போவோம், சரியா?
சரிம்மா. காஃபி நல்லா இருக்குதுமா.
சரி, சீக்கிரம் குடிச்சு முடிங்க ரெண்டு பேரும்.
குடிச்சிட்டோமா?
சரி வாங்க, நம்ம சர்ச்சுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு போவோமா?
ஓகேமா.
கண்ணை மூடுங்க ரெண்டு பேரும். இன்னைக்கு யாரு ப்ரேயர் பண்ண போறீங்க?
அம்மா நான் பண்ணுதேம்மா.
சரி, பாப்பா இன்னைக்கு ப்ரேயர் பண்ணுவா.
ஏசப்பா, எங்களுக்கு இந்த நாளை காணிச்சது கிருபைக்காக நன்றி ஏசப்பா. நாங்க இன்னைக்கு சர்ச்சுக்கு போறோம் ஏசப்பா, எங்க கூட வாங்க ஏசப்பா. நானும் எங்க அக்காவும் வசனம் மனப்பாடம் பண்ணிருக்கேன் ஏசப்பா, அது எங்களுக்கு மறக்க கூடாது ஏசப்பா. நாங்க நல்லா சர்ச்சில் சொல்ல கிருபை தாங்க ஏசப்பா. சர்ச்சில் எங்க பாஸ்டர் ஐயா பாட்டு படிக்கிறது, வசனம் வாசிக்கிறது எல்லாமே எங்களுக்கு புரியறதுக்கு நீங்க தான் ஏசப்பா கிருபை தரணும். நாங்க போகும்போது வரும்போதும் நீங்க எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஆமென்.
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 சரி ஜெனி, இன்னைக்குள்ள வசனத்தை சொல்லு பாப்போம்.
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம்.
Very good. பாப்பா நீ ஒரு வசனத்தை சொல்லு பாப்போம். சின்ன வசனத்தை சொல்லு, புதுசானா போதும்.
சரிம்மா, நான் இந்த வசனத்தை சொல்லுவேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
நல்ல பிள்ளைங்க. சரி வாங்க சர்ச்சுக்கு போமா?
சரிம்மா, போலாம்.
எம்மா மணி 5 ஆயிட்டுமா, எலும்பு. சர்ச்சுக்கு போகணும்ல இன்னைக்கு.
இப்ப 5 தானப்பல ஆகுதுன்னு கொஞ்ச நேரம் தூங்க. 8 மணிக்கு தானே அங்க ஸ்டார்ட் ஆகும்.
எம்மா மணி 6 ஆயிட்டு நினைக்கமா, எலும்புமா? அலாரம் சவுண்டு கேக்குது.
6 தானப்பல ஆகுது, சத்தம் போடாம தூங்க. 8 மணிக்கு போனா காணாதா?
ஐயோ, இந்த அலாரம் வேற ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க நொய்யி நொய்யி நொய்யின்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு. சே, இந்த அம்மா வேற எலும்பி தொலையுதா. ஏம்மா மணி 7 ஆயிட்டுமா, கோயிலுக்கு போக வேண்டாமா, எலும்பு.
சும்மா கடையம்பல ஒரு 10 நிமிஷம் தூங்கிக்கிடுதேன்.
எனக்கு வார கோவத்துக்கு
உன்னை இப்படி பெத்த பாத்துக்கு இனி ஒரு பெத்த அம்மானு பார்க்காம கீழே தள்ளி விடுதே, கொடுமைக்காரி கொடுமைக்காரி.
அப்படி நீலாம் ஒரு அம்மா அம்மா 8 மணிக்கு கோயில் உண்டுன்னு சொல்லுதா, 7 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தா அப்புறம் எப்படி போக முடியும்?
உன் வேலை கிடந்து பாருல சும்மா நொய்யி நொய்யின்ட்டு. ஏ அம்மா, என்ன ஒரு அழகு! ஐஸ்வர்யா ராய் கூட தோத்து போயிருவா போலயே, அவ்வளவு அழகா இருக்கே அம்மா. இல்ல?
ஆமா, இந்த ஒண்ணுதான் குறை. நீ குளிக்க போறியா நம்ம இப்ப முதல்ல? அப்புறம் நான் ஃபர்ஸ்ட் பாத்ரூமுக்கு போவேன், நீ ரெண்டாவது குளிக்க வந்தீங்கன்னா தலை காயில அது காயில நின்னுக்கிட்டே நின்னுட்டு இருப்பா, எனக்கு எரிச்சலா இருக்கும். நீ போறியா அல்லது நான் போட்டுமா?
எம்மா, என் மவளுக்கு பொறாம, அவளோட செத்தி அழகா இருக்கேன்ட்டு. இரு, நான் போறேன்.
இப்படி 8 மணிக்கு எழும்போ ஒரு வசனம் கூட சொல்லிக் கொடுக்க மாட்டான். அப்புறம் எல்லா பிள்ளைகளும் கோயில நான் மட்டும் வசனம் சொல்லுதுன்னு என்னை பார்த்து சிரிக்கும், தப்பு தப்பா சொன்னாலும் சிரிக்கும். இதெல்லாம் ஒரு அம்மா.
சரி, இப்போ சர்ச்சுக்கு போறதுக்கு Dress choose பண்ணுவோம். இந்த டார்க் கிரீன் கலரை போன வாரம் போட்டாச்சு. இந்த லைட் கிரீனு வேணாம் வேணாம், அது எய்த்து வீட்டுக்காரையும் வச்சிருக்காது, போட்டா நல்லா இருக்காது. சரி, இந்த பிங்க் கலரை போட்டுட்டு போவோம் இன்னைக்கு. அதான் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. என்னையே எல்லாரும் பார்த்துட்டு இருக்க போறாங்க சர்ச்சில். ஏ மீனுங்க வா வா.
என்னம்மா சொல்லுமா.
அம்மா அந்த ட்ரெஸ்ல எப்படி இருக்கேன்னு சொல்லு.
நல்லா இல்லைன்னு சொன்னா மட்டும் விடவா போறா? ஏம்மா சூப்பரா இருக்குமா, ரொம்ப அழகா இருக்கா நீ.
Thank you மீனுக்குட்டி.
சரி சரி சரிம்மா, பரவாயில்ல. இன்னைக்கு நான் எப்படி Dress போடுதேன்னு பாரு, உன்னை விட அழகா போட்டுட்டு வரேன். எல்லாரும் அப்போ எங்கள் அம்மாவை பார்க்க மாட்டாங்க, என்னதான் பார்ப்பாங்க. அம்மா இப்போ பாரு, ஏன் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா தான் இருக்கு, ஆனாலும் என் அளவுக்கு இல்லை.
எனக்கு அம்மாவாக்கும், அப்புறம் நீ எப்படி இருப்பா?
சரி வா வா, மணி 8:30 9 மணி ஆக போகுது, சீக்கிரம் போவோம்.
ஏம்மா பைபிள் எடுத்துட்டு போல.
அங்க கோயில நிறைய இருக்கும்ல, அதெல்லாம் சும்மா தான் அந்த ஜன்னலை அடுக்கி வச்சிருப்பாங்க, அதுல ஒண்ணு எடுத்துக்கிடுவோம் வா. சரி, இன்னொரு விஷயம், சர்ச்சை முடிஞ்சு வரும்போது இந்த பக்கத்துல இருக்க தேட்டருக்கு படம் பார்க்க போறோம் சரியா? நம்ம தலைவர் படம் வந்திருக்குது. ஆனா யார்ட்டையும் சொல்லக்கூடாது, சர்ச்சில் இருக்க யார்ட்டையும் அந்த பழக்கத்தை விடக்கூடாது சரியா? தெரியாம நம்ம பாட்டுக்கு ஹோட்டல்ல சாப்பிட போற மாதிரி நம்ம அப்படியே தேட்டருக்கு போயிட்டு வந்துடலாம்.
ஐ சரிம்மா, ஜாலி ஜாலி.
அம்மா வசனம் படிச்சிருக்கியா என்ன?
ஏம்மா நான் வான் பிள்ளைம்மா, அவ்வளோ பெரிய பைபிள் இருக்க ஒரு வருஷத்தை என்னால சொல்ல முடியாதா என்ன? பார்த்துக்கலாம் போ போ.
அதான் என் பிள்ளையாக்கும்.
ஏம்மா கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டி, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட்டுதா, கீழே விழுந்துட போகிறோம்.
இதோட ஸ்லோவா போனா ஆமைன் போடுறதுக்கு தான் போகணும் கோயிலுக்கு.
நீ சொன்னாலும் சொல்லலாட்டாங்களா ஆமைன்னு போட்டுருக்கு வரோம். மணி 10 ஆயிட்டு. ஏம்மா மெதுவாக போமா, மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. அந்த ஆப்போசிட்ல பாரு ஒரு கூட்டமா யாரும் நடந்து வந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது.
இப்படி பிரேக் பிடிச்ச மாதிரி இல்ல, சத்தம் போடாம இரு.
ஏம்மா மேல விட்டுட்டா விட்டுட்டா.
ஆமா, இப்பதான் கோயிலுக்கு போன மாதிரி இருந்தா அதுக்குள்ளே தேட்டருக்கு வந்துட்டோம். எப்படி போச்சுனே தெரியல பாரு நேரம். எப்படி கோயிலுக்கு போனோம் எப்படி வந்தனே தெரியல. சரி, இந்த தேட்டரை பாரு என்ன அழகா டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. நானும் இத்தனை வருஷம் படத்துக்கு வந்திருக்கேன், இந்த மாதிரி டெக்கரேஷனை பார்த்ததே இல்லையே.
ஆமாமா பாருமா, ஸ்னோலாம் மேல இருந்து விழுது. வா எவ்வளவு அழகா இருக்குது.
சரி அங்க பாரு, கொஞ்சம் அங்க நிக்கிறது யாரு? நம்ம எய்த்து வீட்டுக்காரி மாதிரி இல்ல?
ஆமாமா அவங்க அந்த ஆன்ட்டி தான்.
பாத்தியா, கோயிலுக்கு போறேன் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு தேட்டர்ல நமக்கு முன்னாடி பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து நிக்கா பாரு.
ஆமாமா அந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியாது பாரே.
இப்ப மல்லி, நீ நல்லா கோயிலுக்கு போறேன் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு எங்க வந்து நிக்க கேட்க அம்மையும் மவள்களும்.
பாப்பா ஜெனி, நம்ம இறந்துட்டோம், அது கூட இவங்களுக்கு தெரியல பேரு. நம்ம தேட்டருக்கு வந்து நிக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க பேரு.
அம்மா நம்ம இறந்துட்டோமா? அப்ப நம்ம ஏசப்பா பார்க்க போறோமாமா?
ஆமா ஆமா, சத்தம் போடாம இருங்க. இப்போ அங்க நியாய தீர்ப்பு நடக்கும். அதுலதான் நம்ம செஞ்ச பாவங்கள் நன்மைகள் எல்லாம் அந்த புஸ்தகத்துல எழுதியிருப்பாங்க. நம்ம நல்லவங்களா இருந்தாங்கன்னா ஏசப்பா நம்மள பரலோக ராஜ்யத்துக்கு கூட்டு போவாங்க, கெட்டவங்களா இருந்தா நரகத்துக்கு போவோம். சரி வாங்க, என்ன நடக்குன்னு பாப்போம்.
அம்மா எனக்கு ஏசப்பா பார்க்கணும்னு ஆசையா இருக்குமா.
நீ நினைக்க மாதிரியே நம்ம ஏசப்பாவை பார்க்கலாம் சரியா?
சரிம்மா.
எல்லாரும் அமைதியாக நில்லுங்கள், வரிசையாக நில்லுங்கள்.
ஏம்மா இது யாருமா? இதான் தேட்டர் ஓனரா?
அப்படிதான் நினைக்கல. சரி, சத்தம் போடாம மாதிரி எதுக்கும் அமைதியா இருங்கன்னு சொல்லுதாங்களா, எதுவும் சொல்லுவாங்களா இருக்கும் ஸ்பெஷலா.
அனைவரும் ஆயத்தமாக உள்ளீர்களா?
ஆமா ஆமா சார், ரெடியா தான் இருக்கும். சீக்கிரம் படத்தை போடுங்க, நேரம் ஆயிட்டு. ஏற்கனவே 5-10 நிமிஷம் லேட் ஆயிட்டு.
ஏக்கா அமைதியா இருங்க. நம்ம உயிரோட இல்ல, நம்ம அத மாதிரி பூமியிலும் கிடையாது. நம்ம இறந்து போயிட்டோம், நம்ம மேல வந்திருக்கோம்.
என்ன இது, இறந்துட்டோமா? ஐயோ, எப்ப இறந்து போனோம்? அந்த பைக்ல பிரேக் பிடிக்கலன்னு சொன்னாமே, அதுக்கப்புறமா இறந்து போனோம். ஐயோ கடவுளே, இப்ப என்ன பண்ண? நான் சிக்கன் வேற வாங்கி வச்சேன், பிரியாணி பண்ணதுக்கு அதுவும் என்னால பண்ண முடியாதா? அதுக்கு அடுத்தால அந்த படத்தை வேற என்னால பார்க்க முடியாதுன்னு எங்க போய் பார்ப்பேன்? கடவுளே கடவுளே.
சரி ஏக்கா அமைதியா இருங்க. இப்போ அடுத்தால என்ன நடக்க போகுதுன்னு இப்போ கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும்.
சரி கடவுளே கடவுளே, நான் இது வரைக்கும் பண்ணது தப்பு தான். ஒரு டைம் பூமிக்கு அனுப்பிருங்க கடவுளே. ஒரு வாரம் வச்சிருங்க. ஒரு வாரம் வச்சிருந்தீங்கன்னா அந்த பிரியாணி செஞ்சு தின்னுட்டு அந்த படத்துக்கும் போயிட்டு, சரி நாங்க செஞ்ச மன்னிப்பு பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்குது, இந்த கோயிலுக்கு ஒரு 2 நாள் போயிட்டு வந்துருவோம் கடவுளே. ப்ளீஸ் கடவுளே, எங்களை மன்னிச்சிருங்க.
சரி, எல்லாரும் அமைதியா இருங்க, லைனா வாங்க, பெயர் சொல்லுங்க. முதலில் வருபவர்கள் நீங்களா? உங்களுடைய பெயர் நியாயத்தீர்ப்பு புஸ்தகத்தில் உள்ளது. நீங்கள் வலதுபுறமாக போகலாம்.
ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
ஐயா, ரெண்டாவது நான் வந்திருக்கேன்.
உன் பெயரும் நியாயத்தீர்ப்பு புஸ்தகத்தில் உள்ளது. நீயும் வலதுபுறமாக போகலாம்.
ரொம்ப நன்றி ஐயா. ஐயா, மூணாவது நான் வந்திருக்கேன். பாப்பா.
உன்னுடைய பெயரும் நியாயத்தீர்ப்பு புஸ்தகத்தில் உள்ளது பாப்பா. நீயும் வலதுபுறமாக போகலாம். நீ எங்க போற குட்டி பொண்ணு? இங்க வா.
இல்ல ஐயா, அவங்களோட பேர்லாம் வலதுபுறத்துக்கு போற மாதிரி இருக்குல்ல, அதனால என் பேரும் அங்கதான் இருக்கணும். அவங்களும் என் பக்கத்து வீட்டுக்காரங்க தான்.
அதை நாங்கள் பார்த்து கூறுகிறோம். உன் பெயர் நியாயத்தீர்ப்பு புஸ்தகத்தில் இல்லைமா, அதனால் நீ இடதுபுறமாக போகலாம்.
இடதுபுறமாவா? சரி.
லாஸ்ட்ல நான் இருக்கேன் ஐயா.
உன்னுடைய பெயரும் நியாய தீர்ப்பு புஸ்தகத்தில் இல்லை. நீயும் இடதுபுறமாக போகலாம்.
இல்ல இல்லையா, நீங்க பார்க்காம சொல்லுதீங்க. நல்லா ஒருக்க பார்த்து சொல்லுங்க. அவ என் எய்த்து வீட்டுக்காரி தான். அவ வலதுபுறமா போறாளா, நானும் அவ கூட போயிருந்தேன். அவ கோயிலுக்கு போற அன்னைக்கு நானும் போனேன். அவ முளிரோ ஜபத்து போன அன்னைக்கு நானும் போனேன். அவ எங்கெல்லாம் போனாலும் அங்கெல்லாம் நானும் போனேன். அதனால என் பேரை நல்லா பாருங்கய்யா.
இல்லம்மா, அவங்க பூமியில வாழ்ந்த நாள்ல நல்ல விஷயத்தை தான் பண்ணுனாங்க. சர்ச்சுக்கு கரெக்டா போனாங்க, பைபிள் டெய்லி வாசிச்சாங்க, அவங்க பிள்ளைங்களுக்கு வசனம் சொல்லி கொடுத்தாங்க. முதலாம் மணி அடிக்கிறதுக்கு முன்னாடியே சர்ச்சுக்கு போனாங்க. ஆனா நீங்க சர்ச்சுக்கு ஒரு நாளும் கரெக்டான டைமுக்கு போனதில்ல. சர்ச்சுக்கு போனாலும் அடுத்தல என்ன பண்ணணுங்கிற விஷயத்த நீங்க பேசிட்டு இருந்தீங்க. ஏசப்பாவோட ராஜ்யத்தை நீங்க முதலாவது தேடல. அதனால இந்த ராஜ்யமும் உங்களுக்கு கொடுக்கப்பட மாட்டாது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்னு உங்க ஆலயத்திலேயே நிறைய பிரசங்கர் வந்து பிரசங்கம் பண்ணியிருக்காங்க. ஆனா நீங்க ஒரு டைம் கூட அந்த வசனத்தை நீங்க கவனிக்கல.
ஐயா, தெரியாம தப்பு பண்ணிட்டேன். அந்த ஒரு டைம் கீழே அனுப்பிடுங்களா? ஒரு வாரம் மட்டும் போதும். நான் நல்லா மாறி நல்லா அபிஷேகம் பெற்றுட்டு வந்துருந்தேன்.
இல்லம்மா, உனக்கு கொடுக்கப்பட்ட டைம் முடிஞ்சிச்சு, நீங்க இடதுபுறமாக போகலாம்.
ஐயோ, நீ விடுங்க, இழுத்துட்டு போகாதீங்க. என் மகளே விடுங்க ப்ளீஸ், இழுத்துட்டு போகாதங்க. ஐயோ, வெயில் வெக்க தாங்க முடியலையே, கொதிக்குதே. ஐயோ, அந்த ஒரு டைம் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க தெரியாம தப்பு பண்ணிட்டோம்.